ஐந்தாம் வகுப்பு இனியா இப்போ ஃபில் பண்ணி காட்ட போகிறாங்க. பண்ணுங்கம்மா.
முதல்ல கணக்கு வகை வந்து நம்மளோட பேங்க் வந்து எஸ்பிஐ. இப்போ வந்து
சின்ன டிக்கா போடணும்.
இப்போ அஞ்சலகத்தோட பேர் வந்து கேட்டிருக்காங்க. அதனால நான் கல்யாண மகாதேவின்னு எழுதிக்கலாம். இப்போ வந்து கணக்கு எண் கேட்டிருக்காங்க. கணக்கு எண் வந்து இந்த இருக்குது. இப்போ எழுதிக்கலாம். இப்போ எழுதியாச்சு. இப்போ ரூபாயை வந்து இப்போ நான் வரவு வகைப்படுத்த வேண்டியவரின் பெயர் வந்து வைக்கப்பட வேண்டியவன் பெயர் என்னோட பேரில் போகிறதுனால இப்போ என் பேர் எழுதிக்கிறேன்.
வைக்கப்பட வேண்டியவரின் பெயர்.
இப்போ வந்து ரூபாயை வந்து எழுத்தால் எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ எழுதியாச்சு. இப்போ வந்து தேதி கேட்டிருக்காங்க. இப்போ தேதி போட்டுக்கலாம். இப்போ வந்து எத்தனை ரூபான்னு வந்து நம்ம கணக்கு வந்து நம்ம எப்போதும் கணக்காக எண்களில் போட சொல்லியிருக்காங்க.
எண்களில்
இப்போ 1000ன்னு நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம எத்தனை ரூபாய் வச்சுருக்கோன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நான் 2 ரூபாய் 500 ரூபாய் வச்சுருக்கேன். அதனால 2 நீங்கள் போட்டுட்டு இங்கே 1000 ரூபான்னு போட்டுக்கிறேன். இங்கே மொத்தமாக கேட்டிருக்காங்க. அதனால 1000 ரூபான்னு போட்டுட்டு இப்போ வந்து என்னோடய கையெழுத்து வந்து இங்கே போட சொல்லியிருக்காங்க.
கூடுதல்.
என்னோடய கையெழுத்து போட்டுக்கிறேன்.
வெரி குட்மா. கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.